அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஆதம். முன்னாடி பேர் வந்து சிவா. நான் இஸ்லாத்துக்கு வந்து ஒரு 11 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் இதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, எல்லாருமே வந்து உங்கள்கிட்ட இஸ்லாம் அல்லாதவர்கள்ட்ட இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம், இறைவன் ஒருவன் தான், மறுமைன்ற ஒரு வாழ்க்கை இருக்குது, இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்லுவாங்க. இது எல்லாத்துலேயும் நீங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வருது, ஏன் இறைவன் வந்து மற்றதுல தான் எல்லாத்தையும் சொல்லுவானா அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கும். முதல்ல இஸ்லாம் உண்மைன்றதை எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, இந்த திருக்குரானை வச்சு தான் மெயினாக ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குன்னா, இப்போ நான் இஸ்லாம் பற்றி எனக்கு வரும்போது நான் பார்த்த ஃபஸ்ட்டு அப்ரோச் மெயினாக ஒரு விஷயம், ஒரே ஒரு கொஸ்டின் தான் என்கிட்ட இருந்தது. அது என்ன கொஸ்டின்னா, 1400 வருஷத்துக்கு முன்னாடி தான் கடவுளுக்கு வந்து மனுஷன்ட்ட இந்த மாதிரி நான் ஒருத்தன் இருக்கேன், மறுமைன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் தெளிவாக வாழணும், நீங்கள் இப்படி இந்த ரூல்ஸ் எல்லாம் கேட்டு நடக்கணும் அப்படின்றத சொன்னாங்களா? கடவுள்ன்றவர் அப்படிதான் இருந்திருப்பாரா அப்படின்னு கேட்டேன். ஆனால் இதை அவங்கள்ட்ட கேட்கல, அதை நான் யோசிச்சிருந்தேன். இதே மாதிரி எல்லாருமே யோசிப்போம். உண்மை என்னன்னு பார்த்தா இந்த குரான் அதே மாதிரி சொல்லியிருந்துச்சுன்னா நீங்கள் சொல்றதை நான் எடுத்திருந்திருப்பேன். இது ஒரு தனி மார்க்கம், கடவுள் வந்து ஒரு மார்க்கத்தோட இருப்பாரா, ஒரு மதத்தோட சேர்ந்தவரா இருப்பாரான்னு கேட்டேன். கண்டிப்பா கிடையாது. மாற்றமா இந்த குரான் என்ன சொல்லி காட்டுதுன்னா, இதுக்கு முன்பு இருந்த எல்லா வேதங்களும், இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேதங்கள் இருந்திருக்கு. ஏன்னா கலாச்சாரம்ன்றது அந்த வேதத்தை பேஸ் பண்ணி தான் இருந்திருக்கு. நம்ம இந்து இதுல பாத்தீங்கன்னா ரிக், யஜூர், சாம, அதர்வணன்னு ஒரு வேதம் சொல்றோம். அது இல்லாம நிறைய வேதங்கள் இருந்திருக்கு உலகத்துல. அந்த யூதர்களா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு வேதம் இருக்கு. வேற கிறிஸ்டின் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு வேதம் இருக்கு. இது மாதிரியான எல்லா வேதங்களையும் இந்த குரான் எப்படி சொல்லி காட்டுதுன்னா, இதற்கு முன்பு இருந்த வேதங்கள் எல்லாத்தையும் இறக்கினானே அந்த இறைவன் தான் இதையும் இறக்குனான்னு சொல்லி அதை ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க எந்த வேதத்தை இதுக்கு முன்னாடி நீங்க கடவுள்னு சொல்லி ஒரு எல்லாத்துலயுமே வேதங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த வேதத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னா அதுல உங்களுடைய கடமைன்றது என்னதுன்னா, அடுத்த வேதங்கள் இறங்கும் போது அதே இறைவன்ட்ட இருந்து வரும்போது அதை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு இறைவன் சொல்லி காட்டுறான். இந்த ஒரு வேலிடான பாயிண்ட் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்குது இல்லையா? கடவுளுடைய தன்மையும் அப்படிதான் இருக்கும், மனிதர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிற மாதிரி. ஏன்னா அடுத்த பாயிண்டா என்ன சொல்லி காட்டுதுன்னா, இந்த குரான் மனிதர்கள் யாவரையுமே நான் ஒரு ஆண் பெண்ல இருந்து படைச்சேன்னு சொல்லி காட்டுறான். இந்த ஒரு விஷயமும் எவ்வளவு பெரிய டிஃப்ரெண்ட், நமக்குள்ள இருக்க எவ்வளோ வேற்றுமைகளை ஒரே வார்த்தையில இறைவன் முடிச்சு கட்டிட்டான். கரெக்டா? இந்த ஒரு விஷயமும் இறைவன் வந்து இந்த திருக்குரான் மூலமா சொல்லி காட்டுறான். அடுத்து முக்கியமான விஷயம் இறைவன் ஒருவன்னு சொல்லி காட்டுறது. நம்ம எல்லா விஷயத்தையுமே இயற்கைன்னு சொல்லிடுவோம்.
படைச்சதா இருக்கட்டும், இந்த உலகம் இயங்குறதா இருக்கட்டும், நம்ம எவ்வளவோ ஆச்சரியங்களை பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இயற்கைன்னு சொல்லிடுவோம். ஆனா அதை நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா அது இயல்பான கையின்றது அது இறைவனை மட்டும்தான் குறிக்கும். புரியுதா? அது ஒரு இயற்கைன்னு நம்ம எப்படி நமக்கு பிம்பம் வருதுன்னா, அது ஒரு அதை ஜிஞ்சின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? விளக்கு தேய்ச்சா வருமே, அது மாதிரி இருக்கிற ஒரு பூதம் மாதிரியும் அது இந்த உலகத்தை படைக்கிறது மட்டும்தான் அதுக்கு வேலை. படைச்சு அதுக்கான இதெல்லாம் பண்ணிட்டு என்ன என்ன பர்பஸ்ன்றதெல்லாம் அதுக்கே தெரியாது, நமக்கு தான் தெரியும். ஏன்னா படைச்ச அந்த இயற்கைக்கே தெரியாது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் படைச்சிரும். படைக்க படைக்க நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த ரீசைக்கிளிங்ல இருந்து எல்லாத்தையுமே அதுக்கு பண்ண தெரியும். அதை தவிர்த்து அந்த இயற்கைன்றதுக்கு அறிவுலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நாம யோசிப்போம். ஆனா உண்மை அது அப்படி கிடையவே கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுடைய அறிவுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்கும் போது அதை பர்பஸோடு உருவாக்குறோம். அப்போ இந்த உலகத்துல இருக்க எல்லா பொருட்களையும் துல்லியமா இறைவன் உருவாக்கியிருக்கானா அவனுக்கு எந்த ஒரு மூளையுமே இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். அது எந்த அளவுக்கான தப்பு. அது மட்டும் இல்லாம அடுத்து நான் சொன்ன அந்த இறைவன் ஒருவனும் அவன் அடுத்து இந்த வேதம் வந்து மக்கள் எல்லாருக்கும் பொதுவானதுன்னும், இதுக்கு முன்பு இருந்த வேதங்களையும் அது உண்மைப்படுத்தும் போதும், அடுத்து மனிதர்கள் யாவரும் சமன்னு சொல்லும் போதும் இந்த வேதம் உண்மையதான் சொல்லுதுன்றதை என்னால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இதனாலதான் அது மட்டும் இல்லாம இங்க இருக்க இஸ்லாத்துல இருக்க எல்லாருமே நாங்க உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றது மதத்தை பரப்புறதுக்கோ இல்லை எங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கோ கிடையாது. ரொம்ப ஷார்ட்டாவே முடிச்சிடறேன். அப்படி எண்ணிக்கை அதிகரிக்கிறாங்கன்னா அதை சொல்றதோடு நிறுத்தக்கூடாது. நீங்க அடுத்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். கடைசி தருவாயில இருக்க ஒரு குழந்தை உயிர் போற நேரத்திலையும் அதை சொல்லி தருவாங்க. குழந்தைன்னா ஒரு 12 வயசுக்கு மேலன்னு வைங்களேன். ஏன்னா அதுக்கு கீழே ஒரு விவரம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 வயசு வரைக்கும் பிள்ளைங்க அவங்களுக்கான அறிவுன்றது தெளிவா வளர்ந்துருக்காது. அதுக்கு முன்னாடி இருக்க எல்லா குழந்தைங்களுமே ஒரே முஸ்லீம் தான் இஸ்லாம் சொல்லி காட்டுது. கரெக்டா? ஒவ்வொரு குழந்தைகளுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி, அதாவது இயற்கை மார்க்கத்துல இறைவன் ஒருவன்றதையும் மனிதர்கள் யாரும் சமன்ற மாதிரியான ஒரு திலையில் ஒரு நினைப்புல தான் பிறக்குது. அவங்களுடைய தாய் தந்தையும் சூழலும் தான் அவங்கள அடுத்தவங்களா மாத்திடுதுன்னு சொல்லி காட்டுது. கரெக்டா? ஸோ இந்த ஒரு விஷயத்த அடுத்து அந்த நான் சொல்ல வந்தது 12 வயசுல இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை 15 வயசுல இருக்கவங்களா இருக்கட்டும், 60 வயசுல இருக்கவங்களா இருக்கட்டும், இஸ்லாத்தை எடுத்து சொல்லுவோம். இந்த ஒரு விஷயம் மதத்தை பரப்புறவங்களுக்கு அவசியமே கிடையாது. எண்ணிக்கை அதிகமாக காட்டணும்னா யாரை நோக்கி ஓடணும்? எல்லாருக்கும் அதிகமான எல்லா விஷயத்தையும் கொடுக்கணும், வரவங்க எல்லாருக்கும் அதிக சலுகை அது மாதிரி நிறைய கொடுக்கணும். அந்த மாதிரி இல்லை, இஸ்லாம் இருக்கிறது தான் எடுத்து சொல்லுது, அதை தெளிவா சொல்லுது. சரி, அப்படியே இருந்தாலும் இந்த விஷயம் எல்லாத்தையுமே ஏத்துக்கிற சில மக்கள் இருக்காங்க. அதை பிராட் மைண்டடோட அதை ஹேண்டில் பண்ற மக்களும் இருப்பாங்க. அப்படி இல்லாத மக்களும் ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து அதை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி சில நற்குணங்களை பின்பற்றணும்னு நான் அதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சொன்ன மக்களுக்கு நிச்சயமா நீங்க பிராட் மைண்டடோட இருந்தீங்கன்னா இந்த திருக்குரானை தெளிவா எடுத்து படிங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த திருக்குரான் வந்து இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு அன்பளிப்பாகவே வழங்கப்படும். ரெண்டாவது சொன்னேன் இல்லையா, அது இல்லாம அப்படியே இருக்கிற மக்கள் சில நற்குணங்களை பின்பற்றணும். ஏன் அதை நற்குணங்களை பின்பற்றணும்னு சொன்னேன்னா, இப்போ எங்க அம்மா கிட்ட ஒரு அகோரி மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டுட்டு போய், தாயே உன் பின்னாடி காட்டேரி சுத்திட்டு இருக்கு அப்படின்ட்டா எங்க அம்மா அவ்வளவுதான், அந்த இடத்துல ஸ்டன் ஆயிருவாங்க. அவங்க கிட்ட என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. அதே போல என் ஃபேமிலியில இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. அவங்கள்ட்ட ராசி பலன் பேசி, இந்த மாதிரி உன் பையன்லாம் அப்படி பெரிய ஆள் ஆயிரும், அவன் பொண்ணுலாம் இந்த மாதிரி ஆயிரும், உனக்கு என்ன வேணுமோ நடக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசினா போதும், அவங்கள்ட்டையும் காசு பறிச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நான் அவங்க வந்து பலகீனமா இருக்கிறத எந்த விஷயத்துலையும் என்னால் சொல்லிட முடியும். இது மெயினா எதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னா, இறைவன் ஒருவன் மேல நம்பிக்கை வைக்காதப்போதான் மனிதர்கள் எல்லாருக்குமே அடுத்த ஒரு பொருள் மேல பயமோ அல்லது ஒரு ஆதரவோ வந்துடுது. இப்போ இறைவன் ஒருவன்னு சொல்லும்போது இறைவன் தெளிவா சொல்லி காட்டுறான் இந்த குரான்ல, இந்த உலகத்துல இறைவனை தவிர்த்து வேற யாருக்கும் எந்த அதிகாரத்தையுமே நாம கொடுக்கல. அப்படி யாராச்சும் அதிகாரம் வேணும்னா அவங்களுக்கு நரக நெருப்புன்னு மட்டும்தான் அவ்வளோ அதிகாரமா இறைவன் சொல்லி காட்டுறான். ஏன்னா அவனை தவிர்த்து வேற யார்ட்டையுமே அதிகாரம் இல்லைன்னு தெளிவா சொல்லி காட்டுறான். அப்போ நான் இதுக்கு முன்னாடி இந்த இந்துவிசம்ல இருக்கும்போதும் சரி, இஸ்லாம் பத்தி தெரியாதப்பையும் சரி, நான் இறைவன் ஒருவன் இருப்பேன். ஆனா அந்த ஒரு நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். சொல்லுவேன், ஆனா அதை அவ்வளோ வாழ்க்கையில கடைபிடிக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது அந்த துல்லியோண்டு நம்பிக்கை இருக்குதே, இறைவன் மேல இருக்க நம்பிக்கை இருக்கு, என்ன ராசி பலனை நம்பிக்கை வைக்க விடலை, ஜாதகத்தை நம்பிக்கை வைக்க விடலை, அடுத்து மோசமா இருக்க என் ஃபேமிலிலேயே இருக்கிற ஜாதி பார்க்கறதையும் வைக்க விடலை. எந்த அளவுக்கு ஜாதிலாம் பார்ப்பாங்கன்னா, எங்க அம்மாச்சி வந்து யாராச்சும் எஸ்சி எங்க வீட்டில் வந்துட்டா தண்ணி ஊற்றி வெளியே போ அப்படின்னு டைரக்டாவே சொல்லிடுவாங்க. அது எனக்கு இப்பதான் தெரியும். என்கிட்டலாம் அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டது இல்லை. அப்ப நான் எந்த அளவுக்கு யோசிச்சு வச்சிருக்கேன்னா, எங்க அம்மாச்சி ரொம்ப பாசமானவங்க, இது எல்லாத்தையுமே எனக்கு தெரியும், அவங்க நல்லவங்களா தான் பாக்குறேன். இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயே இப்படி ஒரு மோசமான இதா இருக்கிறது இருக்குன்னு நினைக்கும் போது என்னால அதை ஜீரணிக்கவே முடியல. இது உண்மையாலுமே எந்த இடத்துல இருந்து வர ஆரம்பிக்குதுன்னா, இறைவனுக்கு இணை வைக்கிற இடத்துல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. நீங்க பாத்தீங்கன்னா இறைவன் ஒருவன்றவங்களும், இறைவன் ஒருவன்றவங்க சொல்றது இறைவனோட பேச்சையும் இறைவன் சொல்லி காட்டுறான். மனிதர்கள் யாவரையும் ஃபர்ஸ்ட் சேர்க்க தான் இறைவன் ஆதாரமா சொல்லி காட்டுறான். உங்கள் யாவரையும் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்தேன். ரெண்டாவது, உங்களை யாருமே சிறந்தவங்களாம் இல்லை, யார் இறையச்சத்தோட வாழ்றாங்களோ அவங்கள தவிர்த்துன்னு சொல்றான். இறையச்சம்னா புரியுதா? இறையச்சம்ன்றது இன்னைக்கு இருக்க இடத்துல நம்ம பொய் பேசக்கூடாதுன்னு தெரியும், நம்ம அடுத்தவங்களை ஏமாத்தக்கூடாதா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த உலகத்துல வாழ்ற நற்குணங்கள் எல்லாமே இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு முழு வடிவன்றது உங்களால நிச்சயமா கொடுக்க முடியாது. இப்போ நான் இந்த உலகத்துல வாழும்போது உண்மை பேசினா நீ நல்லா வாழ்ந்துருன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா சிரிப்பு தான் வரும். ஏன்னா நான் பொய் பேசி ஈஸியா நான் எவ்வளவோ சம்பாரிச்சிருவேன். அதே போல ஈஸியா இன்னொருத்தவங்களை ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த இதெல்லாத்தையும் விட்டுட்டு நீ பொறுமையா இருக்கணும்னா இதோட முழு வடிவம் எங்க இருக்கு? இறைவன் ஒருவனத்துலதான் இருக்கு. ஏன்னா இறைவன் சொல்லி காட்டுறான், நீங்க வந்து எந்த சூழ்நிலையும் பொய் பேசாதீங்க, உண்மையை மட்டுமே பேசுங்க. ஏன்னா மறுமைன்னு ஒண்ணு இருக்கிறத அங்க என்னை பார்க்க வர அடியார்கள் எல்லாருமே யார் உள்ள தூய்மையோட இருக்காங்களோ அவங்க மட்டும் தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறான் இறைவன். ஏன் இதை இறைவன் சொல்லி காட்டணும்? ஸோ நான் இது எல்லாத்தையுமே சொல்றது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு வடிவம், இறைவனுடைய வடிவமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இறைவன் ஒருவன் வாழும்போது நீங்க, நான் இதெல்லாம் யாருக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, இஸ்லாத்தை பிராடா பாக்குறவங்க, வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் அப்ரோச் பண்றவங்க கண்டிப்பா இஸ்லாமை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. டைரக்டா குரானை படிங்க. அடுத்து நீங்க நற்குணங்களை ஆரம்பிக்கணும், இல்லை உங்களுக்கு இன்னும் அதை பத்திலாம் பார்க்கல, நீங்க வந்து என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்த பாக்குறீங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா நற்குணத்திலிருந்து ஆரம்பிங்க. அந்த நற்குணத்துல முதல் ஆரம்பம் இறைவன் ஒருவன் சொல்லி காட்டுறதுதான். அடுத்து இறைவன் சொல்லி காட்டுற ரெண்டாவது ஒரு விஷயம், நம்ம யாவருமே ஒரு தாய் மக்கள்ல இருந்து வந்தோம். நிச்சயமா நீங்க அடுத்தவர்களை கீழேயும் உங்களை மேலையும் பார்க்காதீங்க. யாருக்கு நற்குணங்கள் இருக்கோ அவங்க மட்டும்தான் மனிதர்களை சிறந்தவங்க. மூணாவது ஒரு விஷயம், நீங்க இந்த உலகத்துலயும் சரி இதை தெரிஞ்சு வாழ்ந்தீங்கன்னா மறுமையிலையும் சரி உங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். மூணாவதுன்றது இறைவனை சந்திப்போம். அவனிடத்துல நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான பதில் எல்லாத்தையுமே நம்ம சொல்ல வேண்டி இருக்கின்றதையும் நீங்க நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இருக்கும் என்பதை சொல்லிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.